வணக்கம், இதுவே நல்லா டாக்கீஸ். பொதுவா நம்ம வந்து கிரிக்கெட் விளையாட்டுல வந்து சூதாட்டம் நடக்குது, டபிள்யூ டபிள்யூஎஃப்ல வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன் அதுல வந்து சூதாட்டம் நடக்குது. இப்போ அண்டர்டேக்கர் ஜெயிக்கணுமா, கெயின் ஜெயிக்கணுமா, இல்லை ஜான்சேனா ஜெயிக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே ஸ்கிரிப்டடு, எல்லாமே வந்து நாடகம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து கிட்டத்தட்ட அது சூதாட்டம் மாதிரி தான் நடக்கும், அது கேம்பிளிங் மாதிரி தான் நடக்கும். அது விட்டே கேம்பிளிங்களும் நடக்கும். இப்போ கிரிக்கெட் சூதாட்டம் அது மூலமா நிறைய பேர் கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சிக்ஸ் இத்தனை சிக்ஸர் அடிப்பல்ல, இந்த நாடு இத்தனை ரன் அடிக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கேம்பிளிங் ஆயிடுச்சு. ஸோ கிரிக்கெட் அதனுடைய தன்மையை இழந்து விட்டது. ஏன்னா இப்போ வந்து பிஜேபியோட ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித் அப்படிங்கிறோட பையன் ஜெய்ஷா தான் இப்போ கிரிக்கெட்டை கையில வச்சிருக்காப்புல. அது முழுக்க முழுக்க வந்து வணிகம் ஆயிடுச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ எஃப் உங்களுக்கு தெரியாது, முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டடு தான். முழுக்க முழுக்க நமக்கு அதுல இருக்கிற வீரர்கள் குவாலிஃபைடானவங்க தான். இப்போ அண்டர்டேக்கரோ கெயினோ ஜான்சேனாவோ யாருமே வந்து லேசான ஆள்கள், ராக்கியோ யாருமே வந்து லேசான ஆள் கிடையாது. பட் ஆனா எல்லாமே ஸ்கிரிப்டட். யார் ஜெயிக்கணும், மக்களை எப்படி என்டர்டைன் பண்ணணும், அண்டர்டேக்கரும் கெயினும் சந்திக்கிற அந்த ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு, எல்லாரையும் பார்வையாளர் உற்சாகப்படுத்துச்சுதான். அந்த மாதிரி எல்லாமே ஸ்கிரிப்டடா நடக்கிறது தான் இது வரைக்கும் வழக்கம். ஆனால் முதல் முறையாக ஒலிம்பிக்கில் அந்த மாதிரி ஸ்கிரிப்டடா எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற வருத்தம் வருது. ஏன்னா நேத்து வரைக்கும் நம்ம இந்தியாவோட தங்கமங்கை வினேஷ் போகத், நீங்க ஒலிம்பிக்ல தரலன்னு சொல்லிட்டு போங்க, அது வேற விஷயம். எங்களுக்கு இந்திய மக்களுக்கு நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு இனி என்றும் தங்கமங்கை, ஒலிம்பிக் தங்கமங்கைனா அது நமது மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தான். அவங்க தான் தங்கமங்கை. ஏன்னா ஐம்பது கிராம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்லி இப்ப டிஸ்குவாலிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னாடி வினேஷ் போகத்தை, ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க ஒலிம்பிக்ல, ஐம்பது கிலோ பிரிவுல ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க. இது வரைக்கும் யாராலும் தோற்கடிக்க முடியாத ஜப்பானிய வீராங்கனை இருந்து பல்வேறு வீராங்கனைகளை தோற்கடித்து ஒரு இந்திய பெண் வீராங்கனை மல்யுத்த களத்தில் முதல் முறையாக ஒலிம்பிக்கில் ஃபைனல்ஸ் வந்துட்டாங்க. இன்று இரவு அமெரிக்க வீராங்கனை சாராவோட ஒரு பதினொன்னு இருபத்தி மூணுக்கு மோதுறாங்க. மோதி அவங்களும் சாரா வந்து இவங்களுக்கு இணையான வீராங்கனையும் கிடையாது. சோ இந்தியாவிற்கு ஒரு தங்கப்பதக்கம் உறுதி அப்படிங்கிற சூழ்நிலையில நமது மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் ஒலிம்பிக் கமிட்டியால். இது வந்து நிச்சயமாவே சொல்றேன், இது ஜீரணிக்க முடியல. இதுக்கு நீங்க இப்ப நிஜமாவே பேசாம ஐபிஎல் நடத்த போயிடலாம். ஒலிம்பிக் கமிட்டி ஐபிஎல் நடத்துங்க, இல்ல டபிள்யூ டபிள்யூ குத்துச்சண்டை போட்டி நடத்துவோம், அண்டர்டேக்கர் கெயினை வச்சு, இந்த கிளாடியேட்டர் படத்தெல்லாம் காமிப்பாங்களா அடிமைகளை வச்சு, அந்த மாதிரி செஞ்சுட்டு போயிருங்க. ஒலிம்பிக் கமிட்டிக்கு வன்மையான கண்டனங்கள். ஏன்னா அவங்க சொல்றாங்க ஒரு ஐம்பது கிராம் கூடிடுச்சு, நூறு கிராம் கூடிடுச்சு வினேஷ் போகத்துக்குன்றாங்க. நான் சொல்றேன் ஐம்பது கிராம் கூடிடுச்சு, நூறு கிராம் கூடிடுச்சு நிஜமாவே சொல்றாங்க. ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்தா அந்த ஐம்பது கிராம் குறைஞ்சிரும் போகுது, இல்ல தலையை ஹேர் கட் பண்ணிட்டா ஐம்பது கிராம் குறைஞ்சிட போகுது. சோ இது உண்மையான காரணங்கள் அல்ல.
நல்லா பாருங்க, நீங்க முடி வெட்டிடுறீங்க இல்லைங்க ஒலிம்பிக்கா மொட்டை கூட, ஏன்னா தங்க பதக்கம் உறுதியாச்சுங்க. இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தான் அங்க இருக்கு அந்த அம்மா தங்க பதக்கம் வாங்க வினேஷ் போகத். சோ அதுதான் இடைஞ்சல்ல முடிய கூட மொட்டை அடிச்சு போயிருக்கு, அந்த நூறு கிராம் கூடிடுச்சு. சோ இது உண்மையான காரணமா இருக்க வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. வினேஷ் போகத் இந்த ஒரு மணி நேரம் ஆச்சு, இது வரைக்கும் செய்தியாளர் சந்திக்கல. இப்ப பேசுறது எல்லாமே ஊடகங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கு. வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு உறுதியா இருக்கு ஊடகங்கள் அடிப்படையில், அந்த செய்தியின் அடிப்படையில். அது பெரிய அளவுல இந்திய மக்கள் வந்து ரொம்ப வருத்தத்தோட இருக்காங்க. யார் இந்த வினேஷ் போகத்? அவங்க யாருக்கு எதிராக போராடிட்டு இருந்தாங்க? மல்யுத்த களத்துல உலக நாடுகளுடைய வீராங்கனைகள் அனைவரையும் எதிர்த்து போராடி ஜெயித்து ஃபைனல்ஸுக்கு வந்த வினேஷ் போகத் நேற்று வரை இந்தியாவில் இருந்தவரை யாரை எதிர்த்து போராடினார்கள் என்றால், பாஜகவில் உள்ள பாலியல் குற்றவாளி பிரிஜ் பூஷன் சரண் சிங் என்ற பாஜகவின் எம்பி எதிர்த்து, மோடி அரசாங்கத்தை எதிர்த்து, பாஜகவை எதிர்த்து, இவங்களை எதிர்த்து தான் அவங்க போராடிட்டு இருந்தாங்க. இவங்களை எதிர்த்து தான் பல்வேறு ஊர்வலங்கள் நடத்துனாங்க, பல்வேறு பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க. சோ பாஜக வந்து பெண்கள் பாதுகாப்பை பத்தி கவலையே படல. ஏன்னா பாஜக எப்பேற்பட்ட கட்சிங்கிறது இப்ப நமக்கு எல்லாருக்குமே நிறைய வீடியோ ஆடியோ ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு இல்லையா, நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில் நமது ஒலிம்பிக் வீராங்கனைகளும் களத்துல இறங்குனாங்க, தாங்களும் பாதிக்கப்பட்டிருக்கோம், நாடே அதிர்ச்சி அடைந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முழுவதுமே அவங்க போராடினாங்க. கடைசியில் தங்களுடைய ஒலிம்பிக் பதக்கங்கள்லாம் தூக்கி காமன்வெல்த்ல வாங்கின பதக்கம்லாம் தூக்கி ஆற்றில் கங்கை ஆற்றில் போட்டுறோம்னு சொல்லி ஊர்வலம் போகும்போது இந்திய விவசாயிகள் சங்கத்தினர், இந்திய விவசாயிகள் போய் இது வந்து நம்ம நாடு, நம்ம நாட்டுக்காக வாங்கின பதக்கம், நீங்க தயவு செஞ்சு போட்டுறாதீங்க, நம்ம நரேந்திர மோடியை நாங்க கண்டிக்கிறோம். இப்ப ஒன்றிய முதன்மை அமைச்சராக கூடிய நபர் அந்த நரேந்திர தாமோதரதாஸ் மோடியோட மிக முக்கிய நண்பரான பிரிட்ஜ் பூஷன் சரண் சிங், அவன் அந்த நபர் தான் பாலியல் இது பண்றது, குற்றங்கள் பண்றது. அவன் தான் ஒலிம்பிக் பெண்கள் மேலையும் ஒலிம்பிக் வீராங்கனைகள் மேல கை வைக்கிறான். சோ அந்த நபரையும் நாங்க கண்டிக்கிறோம், சட்டத்தின் மேல் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி ஒலிம்பிக் வீராங்கனைகள் வந்து அந்த இதெல்லாம் பதக்கங்களை வந்து ஆற்றில தூக்கி போடாங்க. சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு தலைக்குனிவு ஆயிரும். ஏன்னா சர்வதேச ஊடகங்கள்லாம் வந்துருச்சு. இந்திய ஒலிம்பிக் வீராங்கனைகள் பிஜேபிக்கு எதிராக தங்களுடைய நாட்டுக்காக வாங்கின பதக்கங்கள் கொண்டு கங்கை ஆத்துல போட போறோம் அப்படின்னு சொன்னதுனால. சோ இந்த கள சூழ்நிலையில் வினேஷ் போகத் ஒலிம்பிக் கிளம்புற வரைக்கும் பாஜகவை எதிர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. இன்னைக்கு நமக்கு தெரியும், பாஜகவின் மிகப்பெரிய ஆதரவாளரோ ஆதரவாளரா ஸ்பான்சரெல்லாம் நமக்கு தெரியாது, நீட்டா அம்பானி, அம்பானியோட திருமதி மனைவி, அவங்க இதுக்கு கிளம்பி போறாங்க பாரிஸுக்கு. யாரு? நீட்டா அம்பானி. நீட்டா அம்பானி ஒலிம்பிக் கமிட்டியோட நிரந்தர உறுப்பினர். பி டி உஷா இந்த பெண்கள் வீராங்கனைகள் இவ்வளவு கதறும் போது எந்த விதமான ஆதரவு கருத்தையும் தெரிவிக்காத முன்னாள் வீராங்கனை பி டி உஷா ஒரு வலதுசாரி நபர், பாஜக ஆதரவு இருக்கக்கூடியவங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இந்த வீராங்கனை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட போது எந்த விதமான வருத்தமும் தெரிவிக்கல, எந்த விதமான ஆதரவு களத்திலையும் வந்து நிக்கல, அவங்க போராடினப்ப கூட வந்து நிக்கல. அதே பி டி உஷா தான் இப்ப இதையும் கூட்டு போயிருக்காங்க, இவங்களையும் கூட்டு போயிருக்காங்க. வினேஷ் போகத் யாரை எடுத்து போராடுறாங்களோ அவங்கதான் இப்ப இதுல ஆர்கனைசர்ஸா இருக்காங்க. சோ சேட், எவ்வளவு வருத்தம் பாருங்க.
நம்ம ஜனநாயகம்ங்கிறது தவறான நபர்கள் கையில் சிக்கி கொண்டால் என்ன நடக்குங்கிறத நாடு இந்தியா பார்த்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நல்லா கவனிக்கிறீங்க, ஜனநாயகம் அல்லாத நாடுகள் அனைத்தும் சீரழிக்கப்படுகின்றன. இலங்கை சீரழியுது, பங்களாதேஷ் சீரழியுது, பாகிஸ்தான் சீரழியுது, சீனா சர்வாதிகாரத்தை சீரழியுது. இந்தியா ஒண்ணுதான் ஜனநாயகத்தின் மேல் பெரிய நம்பிக்கையோட இருக்கு. இந்திய மக்கள் அதுக்குரிய பொறுமையோட இருக்காங்க. ஆனா இது போன்ற சம்பவங்கள் தொடர்ந்தால் ரொம்ப வருத்தமா இருக்கும். ஏன்னா நம்ம நம்புவோம், ஒலிம்பிக் கமிட்டி இன்னும் ஒரு மூணு நாலு மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள தன்னுடைய முடிவு வந்து மறுபரிசீலனை பண்ணணும் நம்புவோம். என்ன வினேஷ் போகத் வந்து மீண்டும் களத்துல புகுந்து அமெரிக்க வீராங்கனை சாராவை எதிர்த்து போரிட அனுமதிக்க வேண்டும் ஒலிம்பிக் சங்கம் அப்படிங்கிறத நம்முடைய VNR LAW TALKIES கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. ஏன்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் என்னங்க, மொட்டை அடிச்சா கூட அந்த ஐம்பது கிராம் குறைஞ்சிருங்க. மொட்டை அடிச்சா அந்த ஐம்பது கிராம் குறைஞ்சிரும். சோ அது நியாயமான காரணமா இருக்க வாய்ப்பு இல்லை, நியாயமான காரணமா இருக்க வாய்ப்பு இல்லை. ஆஹ் அப்ப வேற ஏதோ இருக்கு இதுல. அது இந்திய மக்கள்கிட்ட நான் விட்டுறேன். இது வந்து நாம வந்து மீடியா ட்ரையல் பண்ண முடியாது. பட் ஆனா வினேஷ் போகத் என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில பிஜேபிக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. பெண்களுக்கான பாலியல் குற்றங்களுக்கு எதிராக அந்த பிரிஜ் பூஷன் சரண் சிங்கிற மோடிக்கு நெருங்கிய நண்பரான இந்திய மல்யுத்த கழக முன்னாள் சம்மேளன தலைவருக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. சோ அவங்களோட போராட்டம் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி, பிரிஜ் பூஷன் சரண் சிங் இவங்களுக்கு தான் இருக்கு. இந்த கள சூழ்நிலையில தான் இன்று ஃபைனல்ஸ் போறாங்க. இந்த இரவு ஒலிம்பிக்கில் முதல் பெண் வீராங்கனை குவாலிஃபை ஆகுறாங்க. இந்த இரவு வந்து தங்க பதக்கத்தை பிடிக்க போறாங்க, கைப்பற்ற போகிறார்கள் நம்மளுடைய வீராங்கனை வினேஷ் போகத். ஏன்னா இந்த ஐம்பது கிராம் கூடுறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத ஆள் கிடையாது. அவங்க அப்பா வினேஷ் போகத்தோட அப்பா மல்யுத்த வீரர், அவருடைய கணவர் வினேஷ் போகத்தோட கணவர் மல்யுத்த வீரர், வினேஷ் போகத்தோட அக்கா மல்யுத்த வீராங்கனை, வினேஷ் போகத்தோட தங்கச்சி மல்யுத்த வீராங்கனை, வினேஷ் போகத்தோட குடும்பமே சர்வதேச மல்யுத்த கழகத்துல காமன்வெல்த்ல பல்வேறு பதக்க பதக்கங்கள் இந்தியாவுக்காக வாங்கி கொடுத்தவங்க தான் நம்ம வினேஷ் போகத். சோ அந்த குடும்பமே அந்த குடும்பமே மல்யுத்த வீராங்கனைகள் குடும்பம், மல்யுத்த வீரர்கள் குடும்பம். சோ அவங்களுக்கு இந்த ஐம்பது கிராம் கூடுறது வந்து டிஸ்குவாலிஃபை அவங்களுக்கு அவங்க தெரியாம இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. சோ இந்த அளவுக்கு எதுவுமே தெரியாத ஒரு கிராமத்து பெண் கிடையாது வினேஷ் போகத். அவங்க வந்து இந்த குத்துச்சண்டையிலேயே பிறந்து குத்துச்சண்டை காலத்திலேயே வளர்ந்து அதனுடைய புகழை, இந்தியாவின் புகழை வானுயர எடுத்து சென்றவர் வினேஷ் போகத். சோ அதனால வந்து இது வந்து நம்மளால அவங்களுக்கு எதுவும் தெரியாது, ஐம்பது கிராம் கூட டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்கிறது தெரியாது அப்படிங்கிறது இல்ல. ஏன் ஐம்பது கிராம் போச்சு அப்படின்னா உடனே ஒரு ஹேர் கட் பண்ண சொல்லுங்க, ஐம்பது கிராம் சரியா போயிடும். சோ அது உண்மையான ரீசனா இருக்க வாய்ப்பு இல்லை. சோ ஏதோ ஒரு சூது இருக்கிறது. இதை நம்ம வந்து இந்திய மக்கள்கிட்ட தான் பிரசவம் பண்ணணும். ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பவங்கள் வந்து ஒரு இந்தியாவுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. பலவீனமான அரசியல் தலைமை இருந்தா இப்படிலாம் நடக்கும். பாப்புலர் லீடர் இருந்தா பிரச்சனை இல்லை. பாப்புலர் லீடர்ஸ் மக்கள்கிட்ட செல்வாக்குப்பட்ட தலைவர்கள் இருந்தா இப்ப பிரச்சனையே இல்லை. மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு நபர்கள் வந்து இன்னைக்கு ஒரு அரசு அதிகாரத்தில் உட்கார்ந்து இருக்கனால இந்த மாதிரியான விபரீதங்கள் ஏற்படுது. சோ வினேஷ் போகத் இன்று இரவு அமெரிக்க வீராங்கனையுடன் தனது இறுதி சண்டையை செய்ய ஒலிம்பிக் கமிட்டி மறுபரிசீலனை செய்து அனுமதிக்க வேண்டும் என VNR LAW TALKIES கோருகிறது. அப்படி நீங்க அனுமதிக்கலைன்னா ஒண்ணுமே இல்லைங்க. ஒலிம்பிக் இன்னொரு டபிள்யூ டபிள்யூ ஒன், ஒலிம்பிக் இன்னொரு ஐபிஎல், இதெல்லாம் சுதாரணம் நமக்கு தெரியும்ல, இதெல்லாம் ஸ்கிரிப்டட்னு தெரியும்ல. அதே மாதிரி ஒலிம்பிக் ஸ்கிரிப்டட் போறோம். ஆனால் எங்களுடைய நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களின் நெஞ்சில் நமது மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத்தான் இன்றும் என்றும் தங்க மங்கையாக ஜொலிப்பார். நீ தர்ற மெடல்லாம் எங்களுக்கு வேண்டியதே இல்லை, நாங்க தர்றோம். எங்களுடைய தங்க மங்கை வினேஷ் போகத், எங்களுடைய தங்க மங்கை வினேஷ் போகத். சரியா? இதுதான் இந்திய மக்களுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய குரலாக இருக்கிறது. அதைத்தான் நம்ம VNR LAW TALKIES ஒலிக்கின்றது. அடுத்த காலம் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.